ம் சரி, மணி அடி, மணி அடி. இங்கே மேலே சூரியனுக்கு பார்த்தாடி. சூரியன்ட்ட கேட்குதான்னு கேளு.
பொடின்னு கேட்குடா, கேட்குது.
கேட்குதாம்மா?
ஆ, கேட்குடா, கேட்குற.
சரி, இன்றைக்கி எதுக்கு சாமி கும்பிட்ற? இன்னைக்கு
ஆஹா, பொடி எனக்கு.
ஆ, சூரியனுக்கு இன்றைக்கி என்ன ஆவணி ஞாயிற்றுக்கிழமையா?
ஆமாம், பொடிங்க. ஆமாம், ஞாயிற்றுக்கிழமை.
சூரியனுக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சாமி கும்பிடணுமா? சூரியன் எங்கே இருக்குது?
அட ஓகே.
இங்கே மேலே இருக்கா சூரியன்?
ஆ,
அம்மாடா.
கரெக்டாக காட்டுறீங்க.
அது இருக்கட்டும், இருக்கட்டும், அது ஊத வேணாம், இருக்கட்டும்.
ஊர்னா
அது ஊதுனா அமர்ந்துடும். ம் சரி, எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிடு. இங்கே இங்கே பாரு. ம் ம் சரி, எல்லாருக்கும் பை சொல்லிடு. ஏய், இங்கே பார்த்து சொல்லு. ஏ, இங்கே பாருடா. ஏய்.
பாய்.
ஆ ஆ.